சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Pollachi பாலியல் வன்கொடுமை வழக்குல ஒன்பது பேர் வந்து குற்றவாளிகள் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில வந்து முதலமைச்சர் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ஆமாங்க.
பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைச்சிருக்கு.
ம்
அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் அப்படின்னு போட்டிருக்காரு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரிங்க. இல்லை, நம்ம முதலமைச்சர் வந்து எப்படி இவ்வளவு வெட்கமற்றவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன காரணம்னா, இந்த வழக்குல தீர்ப்பு வந்ததை வந்து இப்ப நாங்க பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வழக்குல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது, இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடே வரவேற்றிருக்கிறது. ஆனா இங்க கேள்வி என்னதுன்னா, திமுக காரர்கள் உடனடியாக செய்த வேலை, அது திரு ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் இருந்திருக்கலாம், அல்லது வேற யாராவது வழிகாட்டி திமுக அதை செய்தான்னு தெரியல. இந்த வழக்கு குறித்து தவறான பொய்யான பிரச்சாரத்தை உடனடியாக அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல, அவங்களுடைய பெய்டு மீடியாக்கள்ல தொடங்கி இருக்கிறாங்க. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு என்றைக்கு காவல் நிலையத்திலே ஒரு புகார் அளிக்கப்படுகிறதோ அன்றைய தினமே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு வந்தோடனேயே இந்த வழக்கிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு, தலைவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்று பச்சையான ஒரு பொய்யை திமுக அன்றைக்கு கட்டவிழ்த்து விட்டது. தேர்தலுக்காக அந்த வேலையை செஞ்சாங்க. அப்ப அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோது அவர் என்ன முடிவெடுத்தார்னா, ஒருவேளை தமிழ்நாடு காவல்துறையை வைத்து விசாரித்து இந்த குற்றவாளிகளை நம்ம தண்டிச்சோம்னாலும் கூட முதலமைச்சரின் கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆளுங்கட்சிக்காரங்களை காட்டி கொடுக்கல, அதனால வந்து இந்த வழக்குல நேர்மையா விசாரணை நடக்கல என்கிற குற்றச்சாட்டு வந்து விடும், ஒரு ஐயம் வந்து விடுமோ என்பதற்காக இவ்வளவு கொடூரமான இந்த வழக்குல உண்மை குற்றவாளி எவனாக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி CBI க்கு வழக்கை மாற்றியவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார். இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஸ்டாலினுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒன்று. ரெண்டாவது, CBI க்கு போன பிறகு இருபத்தி ஒன்று வரைக்கும் நாங்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த வழக்குல தீர்ப்புல நாற்பத்தி எட்டு சாட்சியங்கள் எடுக்கப்பட்டதுல ஒன்று கூட பிறழ் சாட்சியமாக மாறவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் பத்தொன்பதுல பத்தொன்பது ஏப்ரல் மாதத்துல இந்த வழக்கு, பிப்ரவரி மாதத்துல இந்த வழக்கு வருது அப்படின்னு சொன்னா, அடுத்து இரண்டு ஆண்டுகள் முழுமையாக ஆட்சியில் இருந்த கட்சி இதுல வந்து அந்த சாட்சியங்கள் வந்து மிகச்சரியாக இருக்க வேண்டும், இந்த வழக்கு சரியான முறையில் நடக்க வேண்டும் என்பதிலே அக்கறை காட்டியிருக்குது, சாட்சியங்களாக இருந்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது என்பதுதானே பொருள். ஆட்சியாளர்களால் மிரட்டப்பட்டிருந்தால் சாட்சியங்கள் அல்லவா பிறழ் சாட்சியங்களாக மாறி இருக்கும் செந்தில் பாலாஜிக்கான மாதிரி.
இந்த ஒன்பது குற்றவாளிகள்ல ஒரு Arulanatham வந்து முன்னாள் அதிமுக நிர்வாகியா இருக்காரு.
ஆகலையே.
அந்த காலத்துல அதிமுக ஒரு மிகப்பெரிய அவப்பேரையும் அந்த வழக்கு ஏற்படுத்திச்சு. வேற வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் காரணமாக தான் CBI க்கு மாத்தினாங்க அப்படின்ற ஒரு பேசு பொருளும் இருக்கு.
ரைட். இப்ப நான் இதை முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், இது இந்த திமுக காரங்களை பார்த்து நான் கேட்கிறேன். நிர்பந்தம், நாங்கள் கொடுத்த நிர்பந்தம், நாங்கள் போராடினோம், நாங்கள் சொல்லித்தான் அது CBI க்கு மாத்துச்சுன்னு சொல்றாங்கல்ல, அதுவே உண்மையாக கூட இருக்கட்டும்.
எதிர்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று குற்றவாளி எவனாக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீதிபதி நாங்க வந்து CBI க்கு மாத்தினோம். அதிமுக ஆட்சி மாத்துச்சு. நான் திரு ஸ்டாலின் அவரிடம் கேட்பது, உங்கள் காவல்துறையில் விசாரித்தால் உண்மை வெளிவராது என்று சொல்லி பத்து வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு, பாலியல் வன்கொடுமை செய்த ஒரு நபரை அவன் அவனை பத்தி புகார் கொடுக்க அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் போகும்போது அந்த பெற்றோர்களை தாக்குகிறார்கள் ஸ்டாலினுடைய காவல்துறை. இதை கண்டிச்ச உயர் நீதிமன்றம் எதிர்கட்சிக்கு பிரஷர் கொடுத்தில்ல, உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு CBI விசாரிக்கணும்னு சொல்லி. ஸ்டாலின் ஆட்சியில CBI விசாரிக்க விட்டீங்களா? எதிர்கட்சி சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்கள் பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சர் CBI க்கு கொடுத்தார் என்று வெட்கமில்லாமல் இன்றைக்கு பேசுகிறவர்களே, நீதிமன்றம் உங்கள் தலையிலே கொட்டிய போது கூட நீங்களே CBI க்கு அந்த வழக்கை கொடுக்கல. எதுக்காக உச்ச நீதிமன்றத்தை ஓடி போய் கெஞ்சினீங்க? CBI கொடுத்துறாதீங்க, நாங்களே விசாரிக்கிறோம் ஏன் கெஞ்சினீங்க? தலை குனிய வேண்டியது ஸ்டாலின் இல்லையா? ஸ்டாலினுடைய கேவலமான ஆட்சிக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள் இல்லையா? அன்றைக்கு CBI வசம் கொடுக்கப்பட்ட போது இப்போ வரைக்கும் இந்த வழக்கில் தீர்ப்பு வர வரைக்கும் என்ன சொன்னீங்க? CBI கிட்ட கொடுத்தா கேஸ் சீக்கிரம் முடியாது, CBI கிட்ட எதுக்கு கொடுக்கணும், தமிழ்நாடு போலீஸே விசாரிக்கணும்னு தானே ஒவ்வொரு இதுலையும் சொல்றீங்க. வேங்கை வயல் பிரச்சனை CBI கிட்ட கொடுங்கன்னு நான் கேட்கறோம்ல, ஏன் கொடுக்கல நீங்க? அது கொடுத்தா லேட் பண்ணிடுவாங்க. இவங்க தமிழ்நாடு காவல்துறை உடனே மூணாம் நாள் கண்டுபிடிச்சு எப்படி நடவடிக்கை எடுத்துட்டு மாதிரி ஒண்ணுமே இல்லையே. நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு பார்த்து அங்க நூத்துக்கணக்கான பேர் செத்த போது CBI க்கு வழக்கை கொடுங்கன்னு போது ஸ்டாலினுடைய பதில் என்ன? இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி இந்த நீ இது கேக்குறீங்களே, அவன் நிர்வாகியா இருந்தான் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி அவன் அவன் என்ன நிர்வாகி எங்க இருந்தான்னு இல்லை, நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல ஐந்து ஆயுள் தண்டனை பெற்றிருக்கிற குற்றவாளி ஒருவன் இதே திமுக கூட்டணியில இன்றைக்கு இருக்கிற Congress கட்சி கோவை தெற்கு தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்திய மயூரா ஜெயக்குமார் அவர்களோடு நின்று எடுத்த புகைப்படமும் வெளியே வந்தது. அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்பதற்காக அவர் Congress கட்சியில மயூரா ஜெயக்குமாருக்கு வேண்டப்பட்டவர்னு சொல்ல முடியுமா? குற்றம் சாட்டுவீங்களா அப்படி? இப்ப நான்
இல்ல, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற பின்ன பிற்காலத்துல. ம் Arulanatham பிற்காலத்துல கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அதை வச்சு சொல்றேன்.
யாரு அதுதான் நான் சொல்றேன், குற்றவாளிகள் எல்லா கட்சியும்.
ம்
நான் கேட்பது வெளிப்படையான கேள்வி என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள், அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் யாராவது ஒருவர் இவனுக்கு எந்த வகையிலாவது இந்த குற்றத்திற்கு பின்னணியாக இருந்தார்கள், துணை போனார்கள் என்று ஒரு எவ்வளவு குற்றச்சாட்டு பேசுனீங்க, ஒன்னாவது அப்படி வந்திருக்காரு நீதிபதியினுடைய தீர்ப்புல. மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் இவங்க யாருங்கிறத. நான் திருப்பி கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த குணசேகரன் என்கிற நபர் துணை முதலமைச்சரோடு நிற்கிறார், ஞானசேகரன் துணை முதலமைச்சரோடு நிற்கிறார்.
ஞானசேகர்.
உங்களுடைய அமைச்சரவையிலே இருக்கிற அமைச்சர் அவன் வீட்டிலே உட்கார்ந்து விருந்துண்டு கொண்டிருக்கிற புகைப்படம் வெளியே வந்திருக்கிறது. நீங்க ஏன் அந்த வழக்கை CBI கொடுக்கல? உங்க தலைமையில் இருக்கிற காவல்துறைக்கு ஃபைன் போடுது உயர் நீதிமன்றம். இந்த ஞானசேகரன் வழக்குல எடுத்துனியே தவறு செய்துட்டீங்கன்னு சொல்லி உங்க காவல்துறையை கண்டிக்குது நீதிமன்றம். அப்படி கண்டிக்கப்பட்ட ஒரு இடத்துலையும் கூட CBI கிட்ட நீங்க ஏன் அந்த வழக்கை கொடுக்கல? வெட்கி தலைகுனிய வேண்டிய சார் யார் என்பது முதலமைச்சருக்கு இப்போதாவது புரிகிறதா?
இனியாவது புரிந்தால் நல்லது. நீங்க Pollachi அந்த சம்பவம் நடைபெற்ற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களின் பெயரை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்று ஒரு தனியார் பத்திரிகையும் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதியும் அன்றைக்கு பேசி, அது குறித்து Pollachi Jayaraman அவர்கள் நீதிமன்றத்திலே தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றத்திலே போய் நின்று நீதிமன்றத்தில் இவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா உதயநிதி? நீங்க இந்த குற்றச்சாட்டு எப்படி சொன்னீங்கன்னு நீதிபதி கேட்டபோது பத்திரிகையிலே வந்த செய்தியினால் நான் சொன்னேன்னு சொன்னார். எந்த பத்திரிகை? அந்த பத்திரிகையாளர்களை கேட்டபோது நாங்க போன் பண்ணோம், எங்க போனுக்கு சரியா ஆன்சர் பண்ணல Pollachi Jayaraman அவர்கள், அதனால நாங்க அப்படி நியூஸ் போட்டோம்னு சொன்னாங்க. சொன்ன பிறகு நீதிபதி சொன்னார், இனிமேல் இப்படி எந்த ஆதாரமும் இல்லாத குற்றச்சாட்டை அரசியலுக்காக நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன பிறகுதான் நீங்க எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசின உதயநிதி எல்லா இடங்களிலும் தலைவர்கள் சில பேர் சில பேர் என்று பேசியிருப்பாரே ஒழிய பெயரை குறிப்பிட்டிருக்க மாட்டார். ஏனென்றால் நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியது. எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக இவர்கள் மோசடியை அன்றைக்கு செய்திருக்கிறார்கள் என்கிற உண்மையும் இந்த வழக்கின் தீர்ப்பில் சேர்ந்தே வெளிப்பட்டிருக்கிறது. வெட்கி தலைகுனிய வேண்டும் திமுக.
Subscribe to Oneindia and never miss an update.